Under the boughs.
Hello friends, welcome to master சமையல். இன்றைக்கி நம்மளுடைய ரெசிப்பியில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை துவையல், அதுவும் மாலைக்கண் பிரச்சனை உள்ளவங்க, சர்க்கரை நோயாளிங்க, இது வந்து தினம் வந்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அண்டு முடி உதிர்வை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்டு இது எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அண்டு வந்து உங்களோட உள்ளங்கையில் எந்த அளவுக்கு கருவேப்பிலையை வந்து இறுக்கி உங்களால் எவ்வளோ பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாலு அல்லது அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதுவே கொஞ்சம் பயங்கர ஸ்பைசி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அம்மிக்கல்ல தான் அரைச்சி எடுக்க போகிறேன். அண்டு மிக்சிக்கும் அம்மிக்கல்லுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் ரொம்ப ரியலைஸ் பண்ண ஒரு ஒரு வீடியோன்னு கூட இதை சொல்லுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக்சியில் வந்து நான் கருவேப்பிலை துவையல் வந்து நிறைய டைம் நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அது வந்து மார்னிங் மார்னிங்லேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட மட்டும்தான் அதை வந்து வச்சு சாப்பிட முடியும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும். ஆனால் அம்மிக்கல்லில் வந்து நான் மார்னிங் அரைச்சேன். மார்னிங் அரைச்சிட்டு நைட்டு வந்து நான் அதை லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அதே டேஸ்ட்டு கெட்டு போகலை, சூப்பராக இருந்தது. அண்டு வந்து இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எல்லாத்தையும் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அம்மிக்கல் வந்து பழகிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அண்டு இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருந்தாலுமே பழக பழக பாலும் புளிக்குங்கிற மாதிரி தான் இது இருக்கும். அண்டு இதை வந்து எப்படி பழக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து மணல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணலை வந்து அம்மிக்கல்லில் கொட்டி நல்ல ஒரு தூள் மாதிரி வந்து அரைச்சி எடுங்க. தென் அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா, வர அரிசி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வர அரிசியை போட்டு நல்லா அரைச்சி எடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊற வச்ச அரிசி இருக்குது பார்த்திங்களா, அதையும் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே ப்ராசஸை வந்து நீங்கள் அடுத்த நாளும் சேர்த்து செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ தான் அம்மிக்கல் வந்து யூஸ் பண்ணுறோம், அதுவும் இல்லாமல் பழக்கிறோம். சரியாக நம்ம வந்து அம்மிக்கல்லை வந்து நம்ம அரிசியை வந்து அரைச்சிருக்க மாட்டோம். அதுக்காக நம்ம இன்னொரு டைம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம அப்படி யூஸ் பண்ணாமல் விட்டால் சின்ன சின்ன கல்லெல்லாம் கடிப்படும். நான் இதை வந்து அனுபவ உண்மை. நான் வந்து இது ஃபஸ்ட்டு எனக்கு பழக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அண்டு வந்து இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் நெல்லி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸ் நெல்லி அளவுக்கு நான் வந்து புளி வந்து எடுத்திருக்கேன்.
இதோட ஃபுல் ரெசிபீஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். பார்த்து செக் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு நான் வந்து தோசைக்கு தான் இதை எடுத்துக்கிட்டேன். ஆனால் சாப்பாட்டோடு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அடிப்பொலியான டேஸ்ட்டில் இருக்கும். அண்ட் வந்து இப்போ வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.